Hi all, welcome back to my channel. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை எப்படி செய்யறதுதான் நான் பார்க்க போகிறோம். அதுவும் வந்து ரொம்ப ஸ்பெஷலான கொழுக்கட்டை, வாழை இலையில பூர்ணம் வச்ச கொழுக்கட்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வாழை இலையில மடித்து செய்கிறதுனால இதோட ஃப்ளேவரும் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு மீடியம் சைஸ் பவுல் அளவு பச்சரிசி மாவு எடுத்து கடாயில் வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சு நான் வந்து வறுத்துக்கிட்டேன். இது வந்து கட்டிப்படக்கூடாது. க கட்டி வந்து நீங்கள் லைட்டாக பட்டுச்சுனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் வந்து அடி பிடிக்கக்கூடாது. அப்படி அடி பிடிச்சுன்னா கலர் மாறிடும், கருகலாயிரும். இது வந்து நம்ம வறுத்துருச்சுனாவே வந்து நம்ம கையில் தொட்டு பார்த்தோம்னா நெரு நெருன்னு இருக்கணும். அப்போனா வந்து மாவு வறுத்துருச்சுன்னு அர்த்தம். இதை வந்து தனியாக வச்சுருங்க. இப்போ பூர்ணத்துக்கு ரெடி பண்ணுவோம். ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையும் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காயும் போட்டு நான் வந்து பொடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து ஸ்டவ்வில் வந்து பாத்திரத்தை வச்சு ஒரு மூணு பவுல் தண்ணினா ஒரு பவுல் வந்து வெல்லம் வச்சு அது வந்து கொதிச்சோன்னே வந்து கரைய ஆரம்பிச்சிடும். வெல்லத்தை வந்து நல்லா நச்சு போட்டுருங்க. இப்போ வந்து கிளறிட்டிங்கன்னா நச்சு போட்ட வெல்லங்கிறதுனால சீக்கிரமாகவே கரைஞ்சிரும். இது வந்து ஓரளவு நல்லா கொதி வந்த பிறகு அதை வந்து தனியாக ஒரு கடாயில் வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சிட்டாவே போதும். இப்போ வந்து இந்த கடாயில் வந்து நம்ம வடிகட்டின வெள்ளை தண்ணியை வந்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. ஓரளவு கொதித்த பிறகு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வேர்க்கடலை ஏலக்காய், அதையும் ஒரு பவுல் அளவு வந்து தேங்காய் திருவலையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விடுங்க. ஓரளவு கொஞ்சம் இறுகிறதுக்கு முன்னாடியே வந்து இறக்கிடுங்க. ஏன்னா ஆற வச்சோன்னா ரொம்ப இறுகிரும். அப்படி இல்லை அப்படின்னா உடனே செய்ய போகிறோன்னா இந்த பதத்துக்கே வந்து இறக்கிடுங்க. இப்போ வந்து நான் மாவு பிணைகிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கல் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டேன். அது வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க மாவில் வந்து ஊற்றி பிணைய ஆரம்பிங்க. மா தண்ணி வந்து எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும். நம்ம வந்து கையிலே பிணைய முடியாது, அந்த அளவுக்கு சூடாக இருக்கும். அப்போ நீங்கள் வந்து கரண்டியில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. நம்ம இடியப்ப மாவுக்கு எந்த அளவுக்கு வந்து பிசைவோமோ அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இது வந்து சலிக்கலாம் இல்லை. இந்த மாவை நம்ம வந்து இடியப்பம் செய்கிறதா இருந்தால் சலிச்சுட்டு தான் நம்ம வந்து செய்யணும். ஏன்னா அது வந்து இடியப்ப உரல்ல இறங்காது. கொழுக்கட்டைக்கு வந்து அந்த மாதிரி தேவையில்லை, நம்ம சலிக்கெல்லாம் தேவையில்லை, வறுத்தா மட்டுமே போதும். இப்போ வந்து நான் இந்த சைஸ் அளவு வந்து இலை வந்து கட் பண்ணி வச்சிட்டேன். ஒரு சின்ன பிளேட்டை வச்சு இந்த இலை அளவுக்கு வந்து நீங்கள் மாவை வந்து வச்சுட்டு நடுவில் பூர்ணத்தை வச்சுட்டு இலையை வந்து அப்படியே மடக்கி நம்ம வந்து நான் அந்த சுற்றி உள்ள படம் இடம் ஃபுல்லாமே வந்து நல்லா வந்து அமுக்கி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். இது ரொம்ப வந்து பிரியவும் செய்யாது, நம்ம இலையோடு வந்து நல்லா ஒட்டிக்கும்.
நம்ம அவியும் போது அந்த வாழை இலையோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். பசங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாகவே பசங்க கொ கொழுக்கட்டைனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பசங்க எல்லாம் இந்த வாழை இலை கொழுக்கட்டைனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை தான் கேட்பாங்க அடிக்கடி. இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து நான் இட்லி பாத்திரத்தில் தான் வந்து நான் வேக வைக்கிறேன். நார்மல் கொழுக்கட்டையாக இருந்தால் மேலே துணியை போட்டு அந்த மாதிரி வேக வைக்கலாம். இது வந்து நம்ம துணியெலாம் இட்லி துணியெலாம் போட தேவையில்லை, இலையிலேயே அவிக்கிறதுனால. அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம்தான் வெந்துருச்சு. இந்த கலரே மாறிடுச்சு பாருங்கள். அந்த இலையில உள்ள இது ஃபுல்லாமே நம்ம அந்த பச்சையம்னு சொல்லுவோம்ல, அந்த இலையில உள்ள அந்த பச்சை சத்து ஃபுல்லாமே அப்படியே இந்த கொழுக்கட்டையில் வந்து இறங்கிரும். அதனால் இலையோட கலரே வந்து மாறிடும். குளோரோஃபில்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன், அது எனக்கு ஞாபகம் இல்லை. அது வந்து இந்த அளவுக்கு வந்து வந்துடும். இலை வந்து நம்ம எடுக்கும்போது ஈஸியாக எடுத்துடலாம், அது ஒட்டிக்கிட்டு அந்த மாதிரிலாம் வராது. பூர்ணமும் வெளியில் வராது. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து மெல்லிசாக தான் நான் தட்டினேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, பூர்ணம் வந்து எவ்வளோ மெல்ட் ஆகிருக்கு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்துட்டு எனக்கும் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.